இந்த வீடியோல நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்ம Tiruchendur Christy யூடியூப் சேனல்ல இனி வரும் நாட்கள்ல எப்படி வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன்றத ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கேன். இப்படிலாம் போடணும் அப்படின்னு அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வாரத்துல 2 நாள் கண்டிப்பா உங்களுக்கு கதை, நான் சொல்ற வந்து கதை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். எங்க தாத்தா பாட்டிமா யாராவது சொன்ன கதை, சின்ன வயசுல இருக்கிற வந்து சொன்ன கதை, அப்புறம் நான் வந்து கேள்விப்பட்டதுல எனக்கு பிடிச்ச கதை, அந்த மாதிரி சொல்ற மாதிரி 2 கதைகள் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். அப்புறம் 2 ஈட்டிங் சேலஞ்சஸ் வாரம் வாரம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி 2 லைவ், சாதாரண லைவ் நான் பேசுற மாதிரி நீங்க ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா எனக்கு கேட்குற மாதிரி லைவ் கண்டிப்பா 2 வரும். வாரம் வாரம் 5 டப்ஸ்மாஷ் கண்டிப்பா வரும். சரியா? நான் உங்களுக்கு நான் வந்து நான் இல்லை நானும் எங்க அண்ணனும் நடிச்ச டப்ஸ்மாஷ் வீடியோ வந்து கண்டிப்பா வரும். 5 வீடியோக்கள் வரும். அது போக வாரம் வாரம் 2 வந்து அதாவது ஒன்று சின்ன வயசுல நடந்த விஷயமோ சின்ன வயசுல உள்ள பொருட்களோ ஏதாவது உங்களுக்கு காமிச்சு அதை வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவேன்னா என்னுடைய சின்ன வயசு அனுபவத்தை சொல்ற மாதிரி அது கண்டிப்பா வாரத்துல 2 வீடியோஸ் வரும். இதெல்லாம் தான் வரப்போற நாட்கள்ல வரப்போகுது. அதனால இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.